இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஓடாமலாமா?
ஓடங்குளம் அவளுக்கு திருநெல்வேலியில பயஞ்சு வச்சிருந்தா.
ஆ.
சரியா?
சரி.
ஆனா தூத்துக்குடியிலையும் பெஞ்சு வச்சிருந்தா.
ஆ.
அவ கேபிகே குரூப் பேக்கெட் பேக் பண்ணி வச்சிருந்தது தூத்துக்குடியில திருநெல்வேலியில போடுறதுக்கு.
சரி.
அதுக்குள்ள நான் போய் மூவ் பண்ணி அவன் அப்பா வந்து டிசி வேணாம் கூட அவன் என்ன செஞ்சுட்டான், நம்மளை நம்பாம இந்த ரிஜிஸ்டரார் இருக்காம யூனிவர்சிட்டி ரிஜிஸ்டராரு அவன்கிட்ட போய் கேட்டிருக்கான்.
ம். ஆமா.
அவனுக்கு அந்த சாக்ரட்டிஸ் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு அவன் வேண்டிய ஆளு.
சரி.
அவன் உடனே பிரேமனன் சொல்லி பேசி 52ன்னு பேசிட்டான். கரெக்டு.
ஆ.
நான் என்னைய போய் ரூபா வாங்க சொன்னாங்க, நான் வேற ஆளா இருக்குன்னு நினைச்சு போய் ரூபா வாங்க போறேன், இவன் அவ்வளவு உட்காந்துருக்கான்.
ஆ. வேளாங்க. ஆ.
2 ரூபா 50 ரூபா கேட்டா அது அப்ப ரொம்ப சீப்னா கூட முடிச்சிருந்துருக்கலாம்.
ஆ.
அது ஒரு 52 ரூபா வாங்கிட்டு விட்டு வந்து.
சரி, கேட்டு பாக்கேன்.
அவதான் ஒரு ஆளை கூட்டிட்டு வரா. என் கூட கிளாஸ்மேட் ஒருத்தி இருக்கா, அவளுக்கு வாங்கி தாங்கன்னு சொல்லி கேட்டா.
ஆ. சரி.
ஆனா இவ வந்து ப்ராப்பரா சங்கம் வச்சிருந்தா. ஏன்னா இவளுக்கு வந்து மாப்பிள்ளை ஊர் வந்து விஜயராமபுரம், திருப்பூர்ல கடை வச்சிருந்தாங்க.
ம். சரி.
அவ ஃப்ரெண்டு வந்து திருநெல்வேலியில தான் சங்கம் இருக்கு, தூத்துக்குடியில இல்ல. அதனாலதான் அப்படியே பேக் அடிச்சிட்டு இருக்கு. ஆனா அவ அம்மா இவ கொடுத்த ரூபாய கொடுத்துருவா.
ஓ சரி சரி.
அதுதான் கேட்டேன், சங்கம் இல்லை அப்படின்னு உடனே அப்படியே யோசிச்சுட்டே இருந்தாப்புல.
நான் சரி மொத்தத்தில் 50 முடிச்சப்ப நம்மளுக்கு செலவு பார்க்கணுமே, 3 பேர் இருக்கான்னு பார்த்தேன்.
இப்ப முந்தியாவது ஒண்ணுமே பார்க்காம கூட நான் பயிரம் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாம எல்லாம் நிறைய முடிச்சிருக்கோம்.
ஆ.
சரியா?
ஆ.
இப்போ நம்மளே ரொம்ப டைட்டா இருக்கும்.
ஆமா. சும்மா
லோன் வர லேட் ஆகி இன்னைக்கு தான், அப்ப அன்னைக்கு தான் சாங்ஷன் ஆயிட்டு 2ஆம் தேதி சாங்ஷன் ஆயிட்டு. 2ஆம் தேதி இன்னைக்கு எத்தனாம் தேதி ஆயிடுச்சு?
ஆ. ம்.
13ஆம் தேதி ஆயிட்டு.
ஆ.
நேத்து 1 லட்ச ரூபா கட்ட சொன்னான்.
ஆ.
எல்லாம் கெட்டி எடுத்து இன்னைக்கு தான் ஏத்துவேன்னு சொல்லி நேத்தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து 20ஆம் தேதி க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி நேத்து எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டான்.
சரி.
இன்னைக்கு ஏத்திடுவேன் இருக்கான், அதுதான் வெயிட்டிங்கு.
ஏத்தனை எனக்கு ஜிபே பண்ணுங்க.
ஏத்தனா ஜிபே பண்ணணும். அவ்வளோ ரூபா பண்ண முடியுமா?
ஆ, 1 ரூபா பண்ணலாம்.
சரி, 1 ரூபா பண்ணணும். என் ஒய்ஃப் அக்கௌண்ட்ல இருந்து பண்ணணும்.
ஆமா, 1 ரூபா பண்ணலாம்.
1 ரூபா பண்ணலாம்ல. அதுக்காக தான் பிரேமனுக்கு 3 லட்சம் கொடுக்கணும்.
மினிமம் ஜிபே 1 ரூபா.
அவருக்கு அந்த போன மாசம் 2ஆம் தேதி வாங்கினேன். அவரு அந்த ரூபாயை நீர் கொடுங்க கொடுங்க என்னைய போட்டு உயிர் எடுக்காரு.
சரி, அந்த ரூபாய்க்கு இவன் சாத்தம் தான் கொடுத்துட வேண்டியதானே?
நான் கொடு அதானே, அதை 3 லட்சத்தை நீங்க 3 லட்சம் ஏற்கனவே அவர்கிட்ட வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு.
ஆ ஆ.
சரியா? இன்னொரு 3 லட்சம் நான் கொடுக்க வேண்டியிருக்கு அவருக்கு. அவருக்கு இதை கணக்குல அதுல சேர்க்காதீங்க, நான் வீடு கட்டுற பிரச்சனையில இருக்கேன், கொஞ்சம் பொறுன்னா பொறுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் அதான் கோவமா இருக்குது.
ஆ.
அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதானே. எப்படி?
ஆ சரி.
அன்னைக்கு தான் ஒரு ஆள்கிட்ட 10 லட்ச ரூபா என் அக்கௌண்ட்ல போட்டு தான் மாத்தி கொடுத்தேன்.
ம்.
நம்ம அவ்வளவு ஹெல்ப் பண்ணதான் செய்தான். நம்ம அவர்கிட்ட என்னத்த சொல்ல. அதுல 50,000 ரூபாய் பெண்டிங் கொடுத்தேன், அது 10,000 ரூபாய் பெண்டிங் இருக்கு, அது 10,000 ரூபாய் போடுன்ட்டு போன் அடிச்சு கிடக்கு.
ஓ ம்.
அவ்வளவு பிஸி இல்லைங்க. ஹலோ,
என்ன
வணக்கம்.
என்னாச்சு?
அந்த எக்கனாமிக்ஸ் என்னன்னு பேசுனீங்களா?
அது பேசலை.
ஏன் வேண்டாங்களோ?
எனக்கு இப்ப பயமா இருக்கு, இப்படி கொடுத்து விட்டு நம்ம மாடி எடுக்க முடியும், பயமா இருக்கு.
நீங்க தெரிஞ்சாலும் தான் பேசுறது, தெரியாத ஆள் தான் பேசுறது, அப்படிதான் இருக்கும்.
இல்லை இல்லை, ரூபாய் வாங்கி கொடுத்து உட்காந்து நம்ம முடிச்சு மாடிச்சு சரின்னு இருக்குல்ல.
ம். நான் என்ன சொன்னேன், ரூபாலாம் வாங்கி கொடுக்காண்டேன், ரெடி பண்ணி வாங்க, போடுற மாதிரி இருந்தா வாங்கி கொடுப்போம், மற்றபடி சும்மா வாங்கி கொடுப்போம்.
ஆமா
நமக்கும் இடைஞ்சலா தானே இருக்காது.
ஆமா,
முந்தி டக்கு டக்குன்னு போட்டாங்க, இப்போ எல்லாம் பயப்படுதானுல.
சரி. அதனாலதான் சரி பார்ப்போம், பேப்பர் பார்ப்போம்.
சரியானே?
சரி. ஹலோ, வந்துட்டா?
ஆ சொல்லுங்க. வரல வரல, இன்னைக்கு வந்துடும்.
எப்போ வரும்?
இன்னைக்கு காலைல இப்போ சாயங்காலம் கூப்பிடுதான்னு இருக்கான்.
ஆ
இன்னைக்கு ரெடி பண்ணிடுவோம் கண்டிப்பா. சரியா? இப்ப அதுக்குதான் எங்கேயும் போகல, வள்ளியூர் வரைக்கும் போனோம், இது பார்த்துட்டு தான் போகணுங்க, தான் வெளியே போகாம உட்காந்துருக்கேன்.
சரி, சாயங்காலம் வந்துருமா?
வந்துடும். அந்த இந்த அம்மா வேற போட்டு உயிரை எடுத்துட்டு அடக்கா. கடைசியா ஒரு அம்மாவுக்கு ரூபாய் கொடுத்து வந்துருமே 1 லட்சம்.
ஆமா,
அவளுக்கு என்ன செய்ய அவளுக்கு?
அவ்வளோதான். நான் அந்த அந்த கழிச்சு விட்டுருக்கேன் இல்லை,
அவ ரூபா கேட்கல, கேட்டு அடக்கா.
நீங்கள் இந்த ரெண்டு வேலை அதை விட்டு வாங்கி கொடுத்தா கழிங்க.
அவளுக்கு வாங்கி கொடுக்க வாய்ப்பே கிடையாது, அவ்வளவுதானே.
வாங்கி கொடுக்க இடம் நீங்கள் தானே, இடம் இல்லை இங்கே.
நம்ம இடம் இல்லைன்னு அவளே சொல்லுதா, நமக்கு தெரியும், யார்கிட்ட போய் கேட்க,
ஆ, இடம் இருந்தால் சொல்லுங்க, வாங்கி கொடுப்போம்.
யார்கிட்டயா கேளுங்களாம் இடம் இருக்கான்ட்டு.
சரி கேட்போம்.
இப்போ இந்த உரையாடலை நீங்க கேட்டிருப்பீங்க. எதை குறித்து இவர்கள் பேசினாங்க, யாரை குறித்து, யாருடைய கொடுக்கல் வாங்கலுக்காக பேசினாங்க அப்படிங்கிறத நீங்க நல்லா நோட் பண்ணிருப்பீங்க. கடந்த 3 வருடமாக தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் நிர்வாகத்தில் இருந்த முன்னாள் நிலைய செயலர் மற்றும் பார்த்தீங்கன்னா முன்னாள் மேனேஜரை பற்றி பேசினாங்க. கொடுக்கல் வாங்கல் பல லட்சங்கள் பேசினாங்க. இந்த பூதம் வெளியே வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்குது. இப்போ இங்க கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட நீதிமான்கள் நியாயவான்கள் தான் திரும்பவும் தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் புறவாசல் வழியாக வந்து அதிகாரம் செய்வதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கொடுக்கல் வாங்கலாம் என்ன பண்ணோம், தேர்தலுக்கு முன்னால் என்ன பண்ணோம், செட்ரேட் பண்ணோம்ல, அதற்காக துடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பேசாம என்ன பண்ணுங்க, இவங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம ஆட்சியை விட்டு கொடுத்துருவோம். தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் மட்டும் இல்லை, அதாவது முன்னாள் நீதிபதிகள் வீட்டுக்கு போயிருங்க, இந்நாள் நீதிபதிகள் வீட்டுக்கு போயிருங்க, ஜனாதிபதி வீட்டுக்கு போயிருங்க, துணை ஜனாதிபதி வீட்டுக்கு போயிருங்க, அதுபோல பிரதமர் வீட்டுக்கு போயிருங்க, முதலமைச்சர் வீட்டுக்கு போயிருங்க, அமைச்சர்கள்லாம் வீட்டுக்கு போயிருங்க. மொத்த நிர்வாகத்தையும், இந்திய நிர்வாகத்தையும் தமிழக நிர்வாகத்தையும் தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் இருக்கிற இந்த நீதிமான்கள் கையில கொடுத்துட்டு போயிருங்க. நல்லா இருக்கும்ல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, அந்த சொம்பை மட்டும் எடுத்து உள்ள வச்சிருங்க. ஏன்னா யோக்கியன்கள் வராங்க பாருங்க. அதாவது முந்தி பண்ண 1.5 வருஷம் தான் நாங்க என்ன பண்ணோம், ஒழுங்கா கூட ஆட்சி பண்ணலன்னு சொன்ன அந்த இடத்துலயே இத்தனை ஊழல்கள், எத்தனை லட்சங்கள் பாருங்க கைமாறி இருக்கும்போது இனிமையும் என்ன பண்ணோம், ஆட்சியில வந்து உட்கார்ந்து எந்த அளவுக்கு அநீதி பண்ண வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன பண்ணும், ஒரு கூட்டம் வந்து என்ன பண்ணுது, ஜாலரா அடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. இது யாருடைய சொத்து, யாருக்காக உருவாக்கப்பட்டது? ஏழைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த திருமண்டலம் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் போடப்படுகிறது என்றால் இதை விட அநியாய அக்கிரமம் உலகத்துல என்ன இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்பொழுது இருக்கின்ற அந்த முன்னாள் நீதிபதியுடைய அந்த அவங்களுடைய இதை அவ்வளவு கொச்சப்படுத்துறாங்க. அதாவது ஒரு பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொல்றதுனால வந்து உண்மையாயிரும் நினைக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணுது, கடவுள் என்ன பண்றாரு, கண்ணால காட்டி கொடுத்துட்டே இருக்காரு. இதற்கு பிறகும் அந்த ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதுன்னு பைபிள் சொல்லுது. நல்லது கிடையாது உங்களுக்கு இதெல்லாம். கொஞ்சமாவது உணர்வு இருக்கா பாருங்க. எவ்வளவு துணிகரமா ரேட்டு போட்டு இந்த ஏலக்கடையில விற்கிற மாதிரி என்ன பண்றீங்க, டெண்டர் கொடுக்குற மாதிரி ஏழைகளை என்ன பண்ணிருக்கீங்க, வித்துட்டு அலைஞ்சிருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு வந்து உட்கார்ந்து என்ன பண்ணும், ஆட்சி பண்ண இதை நாங்க பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது, வாயை பொத்திக்கணும், அப்படிதானே? யோக்கிய வாரம் சொம்பு எடுத்து உள்ள வைங்கிறது உங்களுக்கு தான் என்ன பண்ணும், பொருந்தும். எந்த அளவுக்கு அநியாயம் அக்கிரமம் நடந்திருக்கு பாருங்க. சரி ரைட்டு. அப்புறம் இப்போ இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்து விழுந்துச்சு. என்னன்னு பார்த்தா நான் திடீர்னு நினைச்சேன், நான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிட்டு போல இருக்கு, மீண்டும் முள்ளு ராஜா டீம் வந்துட்டாங்கன்னு சொல்லி பயந்துட்டேன். அப்புறம் தான் பார்த்தா கீழே செய்தி, சினாடுல என்ன பண்ணாங்களாம், சுப்ரீம் கோர்ட்ல போய் ஜெயிச்சாங்களாம். அதற்கு இங்க என்ன பண்றாங்களாம், துண்டு போட்டு கொண்டாடுறாங்களா. இது என்னங்க இது? அதாவது பனைமரத்துல தேள் கொட்டுனா தென்னை மரத்துல நரி கட்டுமா? அங்க ஜெயிச்சா இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போதுதான் தெரியுது. என்ன பண்ணிருக்காரு, நியாயமாரைகளோட என்ன பண்ணிருக்காங்க, 50 லட்சம் என்ன பண்ணாங்களாம், சினாடு வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஜெயிக்கிறதுக்கு கொடுத்தாங்களாம். ஸோ தான் ஆதாடாவிட்டாலும் தன் தசையாடுதான். ஸோ அது மாதிரி அங்க ஜெயிச்சா உங்களுக்கு என்னய்யா, நீ வந்து நன்மை செஞ்சிருந்தனா, நீ ஒன்று நியாயமானவன்னா இங்க இருக்கிற எலெக்ஷன் என்ன பண்ணு, ஜெயிச்சுட்டு என்ன பண்ணு, துண்டை போட்டு கொண்டாடியா. இது எவ்வளவு கேவலம், இது இவ்வளவு அசிங்கம், எங்க அப்பன் குதிரத்துல இல்லைங்கிற மாதிரி காட்டி குடிக்கீங்களே. உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிற ஆலோசனை பண்றவங்களும் அப்படிதான் இருக்காங்க. சரி ரைட்டு, அவங்க என்ன பண்ணாங்க, அரசியல்வாதி கொண்டாடுறாங்க. கூட நிற்கிறது யார் இது? ஓ, நம்ம ஜாலி தம்பியா? ஜாலி தம்பியா ஒரு போய் வீடியோ போடும்போது ஜாலி தம்பி ரொம்ப என்ன பண்ணாங்க, ஃபீல் பண்ணாங்க. அண்ணே நாங்கள் எந்த அணியெல்லாம் கிடையாது, நாங்கள் வந்து என்ன பண்ணோம், எங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் என்ன பண்ணுவோம், ஒபே பண்ணுறோம் நாங்கள். அதுபோல் நம்ம வெள்ளை அங்கியில் இருக்கின்ற கருப்பு அங்கி ஆயிரம் என்ன பண்ணாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அதான் சொல்றேன், நான் உள்ளுக்குள்ள இருக்கிறது தன்னால் பொங்கி வெளியே வந்துடுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆயர்கள் அரசியல் பண்ணாதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, 3 வருஷம் இருப்பாங்க, அடுத்த டீம் வருவாங்க. உனக்கு வந்து கிட்டத்தட்ட 67 வயசு என்ன பண்ணுவாங்க இருக்கணும். அதுக்கு பிறகு நீ என்ன பண்ணணும், நல்லபடியா ஒரு ரிட்டையர்மெண்ட் வாங்கணும். அதற்கு தான் நீ என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு தான் என்ன பண்ணணும், ஊழியம் பண்ணணும், ஆண்டவருக்கு தான் என்ன பண்ணணும், அடிமையா இருக்கணுமே தவிர இப்ப என்ன சொல்றது உங்களை, அதாவது இவர்கள் ஆட்சியில இருந்தாலும் அதிகாரத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஆட்சியிலையும் இல்லை அதிகாரத்திலையும் கிடையாது, ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இவங்களை போய் இவங்களுக்கு சால்வை போடுறதுக்கு யார் உங்களை கேட்டவங்கள தெரிஞ்சு போச்சா? அப்போ இதை தான் நாங்க சொல்றோம், இதை தான் செய்யாதீங்கன்றோம். ஆயர்கள் உங்க வேலையை பாரு, ஆராதனை வைப்பாரு, அதை மட்டும் பண்ணு. உங்களை யார் என்ன பண்ணாங்க தூக்கிட்டு வந்து நிக்க சொன்னா பாருங்க, அடியாள்கள் மாதிரி நின்று இருக்காங்க. அதுதான் நான் சொல்றேன், இங்கதான் தவறு இருக்கு. அதாவது நான் அது உள்ளுக்குள்ள உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கும், இருந்துட்டு போட்டு ஒரு அணியை நீ கூட ஆதரிச்சு என்ன பண்ணுவீங்க இருப்பீங்க. எந்த ஆயராவது அப்படி வந்து நிற்கிறாங்களா? அப்புறம் என்ன பண்றது, குத்துது கொடைன்னு சொல்லி என்ன பண்றது, வலிக்குது எங்களை வந்து என்ன பண்றாங்க ஆயர்களை மாற்ற சொல்லி குடும்பத்தோடு என்ன பண்றது, உட்காந்து என்ன பண்றது, கூப்பாடு போடுறது, மேடையில் ஏறி என்ன பண்றது, அடுத்தவங்களை சாபம் போடுறது. எதற்கு நமக்கு இந்த அரசியல் தான் நான் கேட்கிறேன். அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அரசியல்வாதிகள் செஞ்சுட்டு போட்டோம் விட்டுருங்க. எதற்கு ஆயர்கள் இங்க தேடி ஓடி வராங்க? இப்ப தெரியுதா உங்களுக்கு எதற்காக நாங்க பேசுறோம் தெரியுதா உங்களுக்கு? அதாவது ஆசிரியர்கள் வந்து அரசியல் பண்ணக்கூடாதான், ஆயர்கள் அதிகாரத்தில் இல்லாதவர்களுக்கு என்ன பண்ணுவாங்களாம், சால்வை போட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்களா, இடத்த பிடிச்சி வைப்பாங்களாம். என்ன நியாயம் பாருங்க. இனிமே என்ன பண்ணணும், ஆனா என்ன எங்களை பற்றி போட்டு பேசிடாதீங்க சொல்லி எப்படி உங்களுக்கு வாய் வருது? அப்ப இருக்கின்ற அடுத்த எல்லா ஆயர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இழிச்சவங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு எதிரணியை பிடிச்சி அவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியாதா? அப்ப நீங்க மட்டும் எல்லாம் செய்வீங்க, மற்றவர்கள் பண்ணா அவங்களுக்கு என்ன பண்ணும், தப்பா அது? இந்த ராட்டினத்துல மேல ஒண்ணு போனா கீழே ஒண்ணு வரும். எதிரணியரும் பார்த்துட்டு இருக்காங்க, வெறித்தனமா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த தண்டனையின் நாளுக்கு நீங்க தப்ப முடியாது. அப்புறம் வந்து உங்களுக்கு யாரும் என்ன பண்ண முடியாது, வந்து துணை ஆண்டவரே உங்களுக்கு என்ன பண்ண மாட்டாரு, துணையாக வர மாட்டார். ஏன்னா வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரசியல் பண்ண துணிந்து விட்ட பிறகு எதையும் என்ன பண்ணுங்க, எதிர்கொள்ள தயாராக இருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார், நீதி செய்வார். அதே போல பாருங்க, இங்க லாஸ்ட்ல ஏதோ ஒரு ஆளு இருந்த யாரு, ஓ நம்ம ஸ்கவுட் சாரா? நம்ம ஸ்கவுட் சாரை பற்றி நிறைய என்ன பண்ணுது பிராது வந்துச்சு. நான் அவரை பற்றி கேள்விப்பட்டேன், கொஞ்சம் நல்லா செய்வார். ஆனால் அப்படி இப்படி என்ன பண்ணார், ப்ரொமோஷன் தான் தப்பாக வந்துட்டு மற்றபடி நல்லா செய்வாருன்னு கேள்விப்பட்டு என்ன பண்ண நம்ம விட்டோம். ஆனால் உங்களுக்கு எதற்கு அரசியல்? தலைமை ஆசிரியராக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், பள்ளி தான் போய் பார்க்கணும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து அரசியல் நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக இப்போ நாங்கள் பேசுகிறோம், ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் கவுன்சிலிங் முறையில் மாற்றணும்னு சொல்லி, நீங்கள் எப்படி அந்த வரமுறைக்குள்ள வருவீங்க? உங்களை எப்படி வைப்பாங்க முதல்ல? அப்புறம் ஒட்டுமொத்த தப்பு. அப்புறமா இந்த சைடில் பாருங்க, அவர் ஒருத்தர், அதாவது நான் நம்பர் 1 மைக்கை கொடுத்தா என்ன பண்ணுவாப்ல, அப்படி அந்த கரகாட்ட கோஷ்டி, அதாவது பைபிள் இல்லாத வசனங்கள்லாம் இப்போ பேசி என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்க, முக்கியமாக வந்து அந்த நேரத்தில் ஆளுங்கட்சி இடத்துல தூக்கி என்ன பண்ணுவாங்க, இது என்ன ஊழியமோ தெரியல, உலக மனுஷன் கூட இதை மாதிரி செய்ய மாட்டான், எதுக்கு நம்ம ஊழியம் பண்றோம், இத்தனை அநியாயங்களும் இத்தனை அக்கிரமங்களும் பண்ணிட்டு அதிகாரத்தில் வராத ஒரு ஆளுங்கட்சியாக துடிக்கின்ற அநியாயங்கள் செய்கின்ற மக்களுக்கு வந்து இப்படி போய் நிற்கீங்களே, என்ன ஊழியம், என்ன இது, என்ன இது இது? அப்போ நீங்கள்லாம் வந்து அரசியல் பண்ணணும், மற்ற யாராலும் பண்ணக்கூடாது. இது என்னங்க நியாயம் இது? இதெல்லாம் நீங்க என்ன பண்ணாங்க, எல்லாரும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு அதில் பதில் செய்யப்படும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே தூத்துக்குடி நாசரேத் மக்கள் நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சினாட்ல வந்து ஜெயிக்கிறதுக்கு இவர்கள் என்ன பண்றாங்க, உங்களுடைய காணிக்கை பணத்தை என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இந்த ஆடியோ கேட்டீங்கல்ல, அநியாயமாக அப்பாவி மக்களிடம் ஏழை மக்களிடம் அடித்து பிடித்து வாங்கி 50 லட்சம் 60 லட்சத்தை என்ன பண்றாங்க, அள்ளி கொடுத்துருக்காங்க. தாங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக. அதாவது அதிகார ஆசை இருப்பது தப்பு இல்லை, அதிகார வெறி இருப்பது வந்து பார்த்தோன்னா அனைவருக்கும் ஆபத்து. அதை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு கூட பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வயசான ஐயா ஃபோன் பண்ணாங்க, முன்னாள் தலைமை ஆசிரியர் இப்போ ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்னங்க இப்படி அவங்களே இருந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, அநியாயம் இப்படி என்ன பண்ணுறாங்க நடந்துக்கிட்டே இருக்குது, அவங்களுக்கு எதுவுமே வரலன்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு உள்ளத்தில் தோன்றது ஒன்று தான் நான் என்ன பண்ணுச்சு, நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் அதாவது இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் ஆடுன்னு ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, கோயிலேருந்து வளர்ப்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்து பயப்படுவாங்க. அது என்ன பண்ணும், அப்படியே தின்னு தின்னு கொழுத்து போய் என்ன பண்ணும், அப்படி குதியாட்டம் போட்டுட்டு அலையும். அதை யாரும் பிடிக்கக்கூடாது, யாரும் என்ன பண்ணக்கூடாது, அதை அடக்கக்கூடாது. அதுவும் அடங்காது, துள்ளினே அலையும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்க, அப்படியே என்ன பண்ணுவாங்க, தொட்டு கும்பிடுவாங்க. அந்த ஆட்டுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஆஹா, நம்மளை பார்த்து என்ன பண்றாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க, நம்ம பெரிய வீரர் தீரர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் வரும், மேலே அடிப்பாங்க, சாமி என்ன பண்ணும், ஆடும், மணி அடிப்பாங்க, கழுத்துல என்ன பண்ணுவாங்க, கைத்தை கட்டுவாங்க, மஞ்சள் தண்ணியை தெளிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, ஆமா ஒரே ஓடு. எந்த அளவுக்கு கொழுத்து இருந்ததோ அந்த அளவுக்கு என்ன பண்ணும், கூர் வைத்து படையல் செய்யப்படும். இதில் உள்ள அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பைபிளும் அதான் சொல்லுது, தீங்கு நாளுக்கென்று துர்மார்க்கனை வைத்து வைத்திருக்கிறான்னு சொல்லி. எனவே அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும், இதோ நான் சீக்கிரமாக வருகிறேன், அவனுக்குரிய பலன் என்ன பண்ண என்னோடு கூட வருதுன்னு சொல்றாரு. எனவே அந்த பலன் என்ன என்றால், தேர்தலில் இவர்களுக்கு அவர்களுக்குரிய பலன் வந்தே தீரும், அடைந்தே தீர்வார்கள். ஒருவரும் தண்டனைக்கு தப்ப முடியாது. கர்த்தரும் பார்த்து கொண்டிருக்கிறார், உலக நியாயாதிபதிகளும் நீதிபதிகளும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதை குறித்தும் கவலை வேண்டாம். நிச்சயமாக கர்த்தர் இதை மூலமாக இவர்களுடைய எல்லா அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் வெட்ட வெளிச்சமாக்குவார். நீதியின் சூரியன், நியாயத்தின் சூரியன், ஒரு நல்ல ஆட்சி அமையும். அநியாயங்கள் என்றும் ஜெயித்ததில்லை, ஜெயிக்கவும் செய்யாது. நீதி மட்டுமே வெல்லும். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.